ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறக்கக்கூடிய ஆவணி மாதத்தை பற்றி தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஆவணி மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத கண்டிப்பாக முன்கூட்டியே தெரிஞ்சுக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். அதுக்காக தான் இது மாதிரி முன்கூட்டியே ஜோதிட ரீதியான பதிவுகளானது கொடுக்கப்பட்டுருக்கு. ஸோ வரக்கூடிய ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம பார்த்துடலாம். அதுலேயும் குறிப்பாக விருச்சிக ராசி நேயர்களே உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதான் இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமுமே மாத கோள்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சில கிரகங்கள் பயிற்சியாகும். அதாவது நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அதில் ஒரு சில கிரகங்கள் வருட கிரகங்கள் அப்படின்னும் ஒரு சில கிரகங்கள் மாதாந்திர கிரகங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் வருட கிரகங்கள் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை, அதாவது ஒரு சில கிரகங்கள் உதாரணத்துக்கு இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை தான் பயிற்சி ஆவார். அதே மாதிரி குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை, ராகு பகவான் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை. இந்த மாதிரி கிரக நிலைகள் எல்லாமே வந்து மாறக்கூடிய நிலையில மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு ஒரு சில குறிப்பிட்ட கிரகங்கள் இருக்குது. இந்த கிரகங்களை நம்ம மதிப்பீடு செய்து தான் நமக்கு அந்த மாதத்துக்கான பலன்களை வந்து கணிப்பாங்க. ஆவணி மாதம் இது ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்க ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆடி போய் ஆவணி வந்தால் சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆவணி மாதத்தை சிறப்பாக்கி கொடுப்பதற்கு முக்கியமான காரணமே முன்னாடி வந்திருக்கக்கூடிய ஆடி மாதம் தான். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்றது அம்மனுக்கு உரிய மாதம். பல்வேறு விதமான வளங்களை பெருக்குவதற்கு இந்த ஆடி மாதம் தான் வந்து சிறப்பானது. விவசாயத்தில் ஆடி மாதம் தான் விதைக்கவே வந்து செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்ப கட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஆடி மாதத்தில். இதுக்கப்புறம் வரக்கூடியது எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சிகளை வந்து பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதில் ஆடி பிறந்து முடிஞ்சு ஆவணி பிறக்கிறது பார்த்திங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆவணி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் முதல்ல எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஆவணி மாதத்தில் ராகு, கேது, குரு, சனி இந்த கிரகங்களை தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுமே வந்து பயிற்சி ஆவாங்க. அதாவது ராகு, கேது, குரு, சனி இந்த நாலு கிரகங்களை தவிர்த்துட்டு நவ கிரகங்களில் ஒன்பது கிரகத்தில் நாலு தவிர்த்துட்டிங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய அஞ்சு கிரகங்கள் இந்த மாதத்தில் வந்து பயிற்சி ஆவாங்க. இந்த ஐந்து கிரகங்கள் மாதம் மாதம் மாறும் பொழுது நிறைய மாற்றங்கள் உருவாகும். பல ராசிகளுக்கு கணிசமான அளவுக்கு மாற்றங்களை கண்டிப்பாக இந்த கிரக நிலைகள் வந்து உண்டு பண்ணி கொடுக்குது. அதில் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களை உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன விஷயங்கள்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. கட்டாயமாக இந்த வீடியோ பதிவை விருச்சிக ராசி நேயர்களாகிய நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதம் பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் கிடையாதுங்க, எதிர்பார்க்காத விஷயங்கள் அதை கூட வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த ஆவணி மாதத்துக்கு இருக்குது.
அந்த அளவுக்கு உங்களுடைய கிரகநிலைகளும் வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆவணி மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் லாபஸ்தானத்தில் இருக்கிறாங்க. ஸோ லாபஸ்தானத்தில் இந்த கிரகம் சஞ்சரிக்கிறதுனால கூடவே பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குருவினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய இடங்கள் அத்தனையுமே புனிதமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் குரு பார்வைக்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லப்படுது. ஜோதிட ரீதியாக குரு ஒரு சுபகிரகமாக இருந்தாலுமே கூட அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் பலம் அதிகமாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது குருவினுடைய பார்வையும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ இந்த டைமில் நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுத்து வைக்கிறீங்களோ, என்ன முயற்சிகளை செய்கிறீங்களோ அது அத்தனையுமே உங்களுக்கு வெற்றியை தாங்க கொடுக்க போகுது. சொல்லப்போனால் இது தனிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்க போகுது. தொழில் வாழ்க்கையிலையும் அப்படிதான் உங்களுக்கு நல்ல ஒரு புகழ் வந்து கிடைக்கும். வருமானத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கெல்லாம் பல வழிகள் வந்து பிறக்கும். மாற்று நிலைகள் எல்லாம் உருவாகும். மாற்று தொழில் செய்யலாமா அப்படின்ற எண்ணங்கள் உருவாகும். மந்தமாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிலைகள் அத்தனையும் மாறி சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் அப்படிதாங்க, நல்ல சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட நல்ல உற்சாகமாகவே நீங்கள் வந்து செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதம் ஆவணி மாதம். சொல்லப்போனால் உங்களுக்கு விபரீத ராஜ யோகங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. ஸோ அப்படி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே வந்து நடக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு ராஜ யோகம் கிடைக்கக்கூடிய டைமிங். விபரீத ராஜ யோகம் ஏற்படுறதுனால அதன் மூலமாகவே இந்த மாதம் உங்களுக்கு புனிதமாகுதுங்க, சிறப்பாகுது. எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். கடந்த ஒரு சில மாதங்களோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், நிறைய கடுமையான போராட்டங்கள், கஷ்டங்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இது வரைக்குமே என்னதான் கஷ்டப்பட்டு முயற்சித்தாலுமே கூட நடக்காத விஷயங்கள், தடைப்பட்டு போன விஷயங்களை கூட இப்போ உங்களால் எளிமையாகவே வந்து செய்ய முடியும். அது ஒன்று ஒன்றா உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்க போகுது. ஸோ அதை நீங்கள் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக மாற்றம் பெறும். இது மட்டும் இல்லைங்க, திருமண வாழ்க்கையும் அப்படிதான். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் எல்லாம் இனி வந்து ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நல்லபடியாகவே வந்து முடியும். உங்க உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு டைமிங்காக இந்த ஆவணி மாதம் இருக்குது. ஸோ வாழ்க்கை துணைக்கு உங்களால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். நல்ல செய்திகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குழந்தைங்க வழியிலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகளை வந்து கேட்பீங்க. சகோதரர்கள், சகோதரிகள், உடன் இருக்கக்கூடியவங்க இப்படி எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய உறுதுணையால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை, அதாவது எதிர்காலத்தை பிரகாசமாக வந்து மாற்ற முடியும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் திருமண வரனானது உங்களுக்கு தேடி வருங்க. ஸோ தேடி வரும் பொழுது உங்களுக்கான பார்ட்னரை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு கொடுப்பாங்க. ஸோ அவங்க உங்களுடைய விருப்பத்துக்கு கண்டிப்பாக இடம் கொடுப்பாங்க, மதிப்பு கொடுப்பாங்க. அதனால் உங்களுடைய சாய்ஸாக தான் இது இருக்க போகுது. சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் பிறக்க இருக்குங்க. ஸோ நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுது. நீண்ட நாள் வாகனம் வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது, சொத்து வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல வளர்ச்சிகள் தரக்கூடிய யோகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த டைமில் வந்து இருக்க போகுது. ஸோ நல்ல வேலை வேணுமா? கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ கிடைக்குங்க. ஏன்னா விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரகங்கள் அனைத்துமே தொழில் ஸ்தானத்தில் வந்து இருக்குது. ஸோ எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறது அற்புதமான ஒரு காலத்தை குறிக்கும். அதனால் நீங்கள் தொழில் ரீதியாக எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்ப்பீங்க. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியும் அடையும். ஒரு தொழில் நீங்கள் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட அதற்கான முயற்சிகளை இப்போ நீங்கள் செய்யுங்க. ஏன்னா அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். புதுசு புதுசாக நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படி தான் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு நீங்கள் உத்தியோகத்தில் இருந்தபடியே கூடுதலாக மற்றும் ஒரு சுய தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். வருமானம் உயரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மேலதிகாரிகள்லாம் ஒரு சில நுணுக்கங்களை வந்து கற்றுக் கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் முன்னேற்றம் அடைந்து போகிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். கலைஞர்களுக்கும் அப்படிதாங்க, புதுசாக நிறைய புகழ் எல்லாமே வந்து தேடி வரும். இந்த ஒரு புகழுக்காக தான் நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படிங்கும் பொழுது அதை நீங்கள் இந்த டைமில் அடைய போகிறீங்க. எவ்வளவு தடைப்பட்டு இருந்தாலும், எவ்வளவு நாள் தடைப்பட்டு இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஆவணி மாதம் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மறக்காமல் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குங்க. ஸோ இது மாதிரி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்க போகுதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது தான். ஏன்னா ஒரு சில கிரகங்கள் மாறும் பொழுது கட்டாயமாக உங்களுக்கான பலன்களும் மாறுபாடு அடையும். சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனமாகவும் இருக்கணும். பெரும்பான்மையான கிரகங்கள் இந்த டைமில் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால் அதிகபட்சம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது தான். ஏன்னா நல்ல வாய்ப்புகள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அந்த வாய்ப்பை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். நல்ல நல்ல வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்குறதுக்கு என்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யுங்க. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், செவ்வாய்க்குரிய காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு மென்மேலும் வெற்றிகளை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களால் இயன்ற உதவிகளை இல்லாத ஏழை எளியவர்களுக்கு செய்யுங்க. ஸோ உங்களுடைய கைகளால் நீங்கள் தான தர்மங்கள் செய்யும் பொழுது அது பன்மடங்கு வந்து பெருக ஆரம்பிக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான மாற்றங்கள் காரணமாக இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் பல சிறப்புகளோடு வந்து இருக்க போகுது. மென்மேலும் உங்களுக்கு நன்மைகள் எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே தான் எளிமையான பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்க என்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் முன்னேற்றம் அடைய போகிறீங்க அப்படின்றத பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா கட்டாயமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களுமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக அதையும் செய்து பயன்பெறுங்க.